ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுகிறது? சங்கீதம் 1:1 துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகள் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் இடங்களில் உட்காராமலும் இருந்து தானே சொல்லி இருக்கிறது. நீங்க எதுக்கு வீண் பேச்சு பேசி கொண்டிருக்கிறீங்க? நான் போய் சொல்றீங்க, போயிட்டு அங்க போன உடனே வீண் பேச்சு பேசுறவங்க கிட்ட போய் நின்று நீங்க ஒரு ரெண்டு பேச்சை பேசி விட்டு அங்க பெரிய கலவரமாயி வெட்டுக்குத்து ஆன பிறகு ஒரு 4-5 தேயில விழுந்த பிறகு கடைசியா விசுவாசி போய் கேட்கும், என்னாச்சு பிரச்சனை புதுசா? ஆமா பெருசுதான்ப்பா, சரியான பிரச்சனையாகி வெட்டி குத்தாயிடுச்சுப்பா, ஒரு 4-5 தேயில், ஒரு 4-5 தேயில் தானா, நான் கைத்தே துண்டா இருக்கும்னு நினைச்சேனே. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இதெல்லாம் ஒரு புரோஜனமும் கிடையாது. அல்லேலூயா. இன்னைக்கு புரோஜனமா பயன்படுத்துங்க.
Hallelujah.
நாட்களை வீண் பண்ணாதீங்க, வீண் பேச்சை பேசாதீங்க. நீங்க பேசுகிறது உங்கள் பிள்ளைகளுக்கு புரோஜனமா இருக்கணும். நீங்க பேசுகிறது உங்கள் குடும்பங்களுக்கு புரோஜனமா இருக்கணும். நீங்க பேசுகிறது தேவனுக்கு புரோஜனமா இருக்கணும். நீங்க பேசுகிறது சபை ஊழியர்களுக்கு புரோஜனமா இருக்கணும். நீங்கள் வாயை திறந்தாலே ஐயோயோ வெட்டி கதை பேசுறவ வந்துட்டாப்பான்னு சொல்லக்கூடாது. இவங்க பேசுனா நமக்கு நல்லா இருக்கும், இவங்க பேசுனா நம்ம ஆவிக்குரிய ஜீவியம் வளருங்கிறத நம்புறவங்களா இருக்கணும். இங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் உடனேயுமே ஜப குறிப்பு நான் பேசுறேன். ஜப குறிப்பு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு ஆயா இருந்தாங்க பார்த்தியா, திடீர்னு தெரியல அப்படியே வழுக்கி விழுந்து காலை வச்சுக்கின்னு அப்படியே ஐயோ என்னதான் ஆச்சு. அதுக்கப்புறம் உடனே பக்கத்தில் உள்ள சோத்திரம் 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 சோத்திரம், இந்த ஆயாக்கு கட்டு போட்டுருக்குறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிடறாங்க போல இருக்குது, கட்டு போட்டு எலும்பு உண்டிச்சு போல இருக்குது. சோத்திரம் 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 சோத்திரம். அதுக்கப்புறமா காலு இல்லை, காலு பெரிய அடியாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். உடனே சோத்திரம் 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 ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, அல்லேலூயா அல்லேலூயா.
Hallelujah.
அதுக்கப்புறமா நம்ம ஆயாவை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம். அல்லேலூயா. இது நம்ம சபையில் இது நடக்கல, நிறைய சபைகள் இது நடக்குது.
Hallelujah.
கர்த்தர் அவங்களுக்கெல்லாம் புத்திமதிகளை சொல்லுவாராக. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுங்க, வீண் பேச்சுக்கு விலகிருங்க. இன்னைக்கு கடைசி காலம். இந்த வீண் பேச்சை பேசிக்கொண்டே இருப்பீர்களானால் நீங்களும் வீணாய் போய்விடுவீர்கள், ஒன்றுத்துக்கும் புரோஜனம் இல்லாம ஆகிவிடுவீர்கள். ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரு. நீங்க விலகி இருக்கும் போதுதான் தேவன் உங்களை பயன்படுத்துவார். அது கூட்டத்தின் கூட்டமா நீங்க இருக்கும்போது ஆண்டவர் பயன்படுத்த முடியாது. கர்த்தர் தாமே இங்க இருக்கிறவர்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுங்க, உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.